ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் அன்போடே வாழ்த்துகிறேன். நீங்கள் சுகமாய் இருப்பீர்களாக. செவ்வாய்க்கிழமை காலையிலே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்களாக. நீங்கள் சுகமாய் இருப்பீர்களாக. மனரம்யமாயிருப்பீர்களாக. ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார் என்கிறதான அந்த நினைவை மறந்து விடாது இருப்பீர்களாக. காலைல எழும்போது சொல்லுங்க, கர்த்தர் இன்றைக்கு என்னோடு கூட இருக்கிறார். எழுந்த உடனே சொல்லி பாருங்களேன், இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள், இதிலே நான் களி கூர்ந்து மகிழ்வேன் சொல்லி பாருங்கள். அன்றைக்கு எல்லாம் மகிழ்ச்சியோடு இருப்பீர்கள். அதை நான் செய்திருக்கிறேன், அதனால தான் தைரியமாக சொல்லுகிறேன். உங்களை அதே மகிழ்ச்சியோடு காத்துக்கொள்வாராக. இந்த செவ்வாய்க்கிழமை ஒரு வேத பகுதியை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். 2 ராஜாக்களின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரத்தில் வாசித்தால், தீர்க்கதரிசிகளின் புத்திரர் தங்களுக்கென்று ஒரு சொந்தமான ஒரு இடம் வேண்டும், இருக்கிற இடம் போதாது, விசாலமான இடம் வேண்டும் என்று எலிசா தீர்க்கதரிசி இடத்துல கேட்டுக்கொண்டார்கள். அந்த எலிசா தீர்க்கதரிசி நீங்கள் போங்கள் கட்டுங்கள் என்று சொல்லிவிட்டார். ஒருவன் மாத்திரம் சொன்னான், நீர் எங்களோடு கூட வரணும்னு சொன்னான். அப்போ அந்த தீர்க்கதரிசி அவர்களோடு கூட போனான். அவன் மரத்தை வெட்டுற நேரத்தில் அவனுடைய கோடாரி தண்ணீருக்குள்ளே விழுந்து விட்டது. அவன் கதற ஆரம்பித்தானா, ஐயோ எஜமானே, அது இந்த கோடாரியானது நான் கடனாக வாங்கினது, கொடுக்கணுமே. அப்போ தேவனுடைய மனுஷன் ஒரு அற்புதத்தை அங்கே செய்தான். எலிசா செய்த அற்புதங்கள் எல்லாம் கண்ட பொழுது அவருக்கு விரோதமாக இருந்தவர்கள் அவனை எப்படியாகிலும் பிடித்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஒரு படை அனுப்பினார்கள். குதிரை வீரர்கள் ரதங்களோடு அனுப்பினார்கள். காலையில் எலிசாவினுடைய வேலைக்காரன் அறை விட்டு வெளியே வரும்போது சுற்றிலும் அந்த வீட்டை சூழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவன் பயந்து போனான். ஐயோ, எங்க எலிசாவுக்கு தீர்க்கதரிசிக்கு என்ன ஆயிடுமோ என்று சொல்லி பயந்து, எஜமானே இப்படி வந்திருக்கிறார்களே என்று சொன்னான். அப்போ என்ன நடந்தது என்று சொன்னால், எப்படி ஆகிலும் இவனை பிடித்துக் கொள்ள வேண்டும் என்று வந்திருந்த பொழுது வேலைக்காரன் பயந்து, ஐயோ ஆண்டவனே, நம்ம வீட்டை சுத்திட்டாங்களே அப்படின்னு. அப்பொழுது அவனுடைய கண்களை திறக்கும்படி எலிசா ஜெபம் பண்ண அவன் கண்கள் திறக்கப்பட்ட பொழுது அவர்களோடு இருந்தவர்கள் குதிரை வீரர்களும் ரதங்களும், எலிசாவின் கூட சுற்றி இருக்கிறவர்கள் அக்கினிமயமான குதிரைகளோடும் ரதங்களோடும் இருக்கிறதை பார்த்தான். அது மட்டுமல்ல, பயந்திருந்ததான் அவனை பார்த்து எலிசா சொன்னதான ஒரு காரியம் என்னவென்று கேட்டால், 16ஆம் வசனம், 15ஆம் வசனத்தில் அவன் ஒரு கேள்வி கேட்கிறான். தேவனுடைய மனுஷனின் வேலைக்காரன் அதிகாலம் எழுந்து வெளியே புறப்படுகையில் இராணுவமும் குதிரைகளும் ரதங்களும் பட்டணத்தை சுற்றி கொண்டிருக்க கண்டான். அப்பொழுது வேலைக்காரன் அவனை நோக்கி, ஐயோ என் ஆண்டவனே, என்ன செய்வோம் என்றான். இந்த சூழ்நிலை நம்ம இருந்திருக்கிறோமா? நம்மை சூழ்ந்து கொண்ட எதிரிகள், நம்மை சூழ்ந்து கொண்ட காரியங்கள், ஆனால் எலிசா சொன்னான், அதற்கு அவன், பயப்படாதே, அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம். அல்லேலூயா. இந்த காலை வேளையில் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், இந்த செவ்வாய்க்கிழமை நீங்கள் உங்கள் வேலையை ஆரம்பிக்கும் பொழுது எதை கண்டும் அஞ்சாதீர்கள். உங்களுக்கு விரோதமாக ஒரு சேனை பாய்ந்தாலும் கர்த்தருடைய வசனத்தில் சொல்லி, உம்மாலே ஒரு சேனைக்குள் நான் பாய்வேன், உம்மாலே ஒரு மதிலை தாண்டுவேன். அதற்கு எல்லாத்துக்கும் மேலாக அவர்களோடு இருக்கிறவர்களை காட்டிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம். இந்த நிச்சயத்தோடு கூட இந்த நாளை ஆரம்பிக்கவும் தொடரவும் தேவன் கிருபை தருவாராக. பரிசுத்த பிதாவே, இன்றைக்கு தந்த இந்த வார்த்தைகளுக்காக நன்றி. எங்களுக்காக ஒரு சேனை எங்களோடு கூட அனுப்புகிறவர், குதிரை வீரர்களை அனுப்புகிறவர், அக்கினிமயமானவைகளை அனுப்புகிறவர் இன்றைக்கும் ஜீவனோடு இருக்கிறீர். இந்த நிச்சயத்தோடு கூட இந்த நாளை ஆரம்பித்து முன் செல்ல உதவி செய்யும். அநேகருக்கு சாட்சியாய் ஆசீர்வாதமாய் விளங்க உதவி செய்யும். உங்கள் நாமத்தை மைப்படுத்தும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். மறந்து விடாதீர்கள், அவர்களோடு இருக்கிறவர்களை காட்டிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம். ஏனென்று கேட்டால் நாம் கண்கள் திறக்கப்பட்டவர்கள். God bless you abundantly again and again and again and again. Amen.